மருத்துவர் ஷாஹீன் அறையில் தங்க பிஸ்கட்டுகள் மற்றும் 500 ரூபாய் பணக்கட்டுகள், ரகசிய ஆவணங்கள் பறிமுதல். 3 மாநிலங்களில் கையெறி குண்டுகளை வீசுவதற்கு தயாராக இருந்த 3 பேர் கைது. இவர்களை வழிநடத்தியவர்கள் யார்? மிகப்பெரிய நெட்வொர்க் கண்டுபிடிப்பு. இன்ஸ்டாகிராமில் தகவல்கள் பரிமாற்றமா? Al Falah குழுமத்தின் நிறுவனர் ஜவாத் அகமது சித்திக் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிப்பு. விசாரணை வலைக்குள் மீண்டும் ஜவாத். பார்க்கலாம் இந்த வீடியோவில். Delhi கார் குண்டுவெடிப்பு வழக்கில் தினமும் ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகி வருகிறது. 2 நாட்களுக்கு முன்பு வெளியாகி இருந்த தகவலில் மருத்துவர் ஷாஹீன் அறையில் இருந்து 18 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து பார்த்தோம். தற்போது அவரது அறையில் இருந்து 2 தங்க பிஸ்கட்டுகள், 300 கிராம் நகைகள், குவைத், கத்தார், ஓமன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளின் கரன்சிகள் மீட்கப்பட்டுள்ளன. இவரது அறையில் ரகசிய லாக்கரும் இருந்துள்ளது. இதற்கும் தீவிரவாத நிதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் தற்போது NIA விசாரணை மேற்கொண்டு வருகிறது. 2014 முதல் 2018 வரை ஷாஹீன் சவுதி அரேபியாவில் வசித்து வந்துள்ளார். அப்போது இவர் தீவிரவாத அமைப்பில் பெண்களை சேர்ப்பதற்கு முயற்சித்திருக்கிறார். அதுவும் தற்கொலை வெடிகுண்டுகளை இந்தியாவில் வெடிக்கச் செய்வதற்கு. போலீசாரும் இதை உறுதி செய்துள்ளனர். சவுதி அரேபியாவில் ஒரு மருத்துவராக கல்லூரியில் பணியாற்றிவிட்டு India வந்த இவருக்கு வேலை கிடைக்காமல் 3 ஆண்டுகள் இருந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் இவர் ஜெய்ஷே முகமது பெண்கள் அமைப்பில் சேர்ந்திருக்கிறார். இந்தியாவுக்கு வருவதற்கு முன்பே வெளிநாடுகளில் தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். அதன் மூலம் India வந்த பின்னர் தனது தீவிரவாத நெட்வொர்க்கை விரிவாக்கம் செய்துள்ளார். அவரது அறையில் இருந்த லாக்கரில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய பணம் எப்படி Al Falah மருத்துவக் கல்லூரி அறையில் வைத்திருக்க முடியும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. சில ரகசிய ஆவணங்களையும் NIA கைப்பற்றியுள்ளது. இது அனைத்தும் தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையதா என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அல்ஃபலாவில் மருத்துவராக 2021ஆம் ஆண்டில் சேர்ந்த பின்னர் மருத்துவர் முசமிலுடன் இணைந்துள்ளார். இருவரும் இணைந்து தீவிரவாத நெட்வொர்க்கை விரிவாக்கம் செய்துள்ளனர். மொத்தம் 3 திருமணங்களை செய்துள்ளார் ஷாஹீன். மூன்றாவது கணவராக முசமில் உடன் இணைந்துள்ளார். ஷாஹீன் வயது 43, முசமில் வயது 35. ஷாஹீனிடம் 3 பாஸ்போர்ட்டுகள் வெவ்வேறு முகவரிகளில் இருந்துள்ளன. முசமில் கைது செய்யப்பட்டவுடன் வெளிநாடு தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளார். ஆனால் சில ஃபார்மாலிட்டி பூர்த்தி செய்யாமல் இருந்த காரணத்தினால் அவரால் தப்பிச் செல்ல முடியவில்லை. லக்னோவில் இருக்கும் ஷாஹின் வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. டாக்டர் ஷாஹின் மருத்துவத்துறையிலிருந்து ஜெய்ஷே முகமது அமைப்பில் விரைவாக உயர்ந்த நிலைக்கு சென்றுள்ளார். சமூகமும் நிறுவனங்களும் வைத்திருந்த எல்லா மரபு சார்ந்த தடைகளையும் உடைத்துள்ளார். பெண்கள் மசூதிக்கு செல்ல அனுமதி இல்லை. கணவன் விரும்பினால் உடனடியாக விவாகரத்து செய்யும் மரபு இருக்கிறது. பெண்கள் தலைமுடியை மறைத்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயமுள்ள மிகவும் பாரம்பரியமான சமூகத்தில் பிறந்தவர். ஆனால் ஷாஹின் பயங்கரவாத குழுவின் மகளிர் பிரிவுக்கான கமாண்டராக மாறியிருக்கிறார். பொதுவாக தீவிரவாத குழுவில் ஆண்கள் மட்டுமே ஹேண்ட்லர்கள், பணிக்கு அமர்த்தல் போன்ற முக்கிய பொறுப்புகளை வகிப்பார்கள். அதையும் இவர் உடைத்துள்ளார். தற்கொலைப்படை தாக்குதலுக்காக பெண்களை பணியில் அமர்த்தி வந்துள்ளார். இவரது தீவிரவாத முகம் பெரிய அதிர்ச்சியை இந்தியாவில் ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை NIA 2000க்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளது. மருத்துவர்கள் அதில், உமர், ஷாஹின், முசமில் ஆகியோர் தங்களது வருமானத்தில் ஒரு பகுதியை தீவிரவாத செயலுக்கு பயன்படுத்தி இருக்கின்றனர். சஹரன்பூரில் இருக்கும் ஒரு மருத்துவமனையில் தனது பணியை ராஜினாமா செய்துவிட்டு Delhi யில் 2 மருத்துவமனைகளில் 5 லட்சம் ரூபாய்க்கு பணியில் சேர்ந்துள்ளான். அதில் தீவிரவாத செயலுக்கு பணம் தேவைப்பட்ட நிலையில் முன்பணம் வேண்டும் என்று மருத்துவமனையில் அதில் கேட்டுள்ளான். இந்த தகவல் வாட்ஸ்அப் மூலம் தெரிய வந்துள்ளது. Delhi வெடிகுண்டு சம்பவம் குறித்து கடுமையான விசாரணை நீண்டு கொண்டிருக்கிறது. Delhi கார் வெடிகுண்டு சம்பவத்துக்கும் பாகிஸ்தானின் ஜெய்ஷே முகமது அமைப்புக்கும் தொடர்பு இருப்பது தெளிவாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே நாட்டில் உத்தரப்பிரதேசம், Delhi, பஞ்சாப் ஆகிய இடங்களில் கையெறி குண்டுகளை வீசி தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்த 3 பேரை Delhi சிறப்பு காவல் படை கைது செய்துள்ளது. இவர்கள் பாகிஸ்தானில் இருக்கும் ஒரு ஹேண்ட்லரின் வழிகாட்டுதலின் பேரில் நடந்துள்ளனர். இவர்களிடமிருந்து மொபைல் போன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொபைலில் இருந்த வீடியோ மற்றும் மெசேஜ் உரையாடல்கள் தெரிய வந்துள்ளது. இவர்கள் மூவரும் தங்களது ஹேண்ட்லர்களுடன் தேர்வு செய்யப்பட்ட இடம், வரைபடம், வீடியோ மற்றும் புகைப்படங்களை பகிர்ந்துள்ளனர். பாகிஸ்தானில் இருக்கும் ஷஜாத் பாட்டி என்பவன் இந்தியாவில் வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களை சமூக ஊடகங்கள் மூலம் இணைத்து பண ஆசை காட்டியிருக்கிறான். பின்னர் இவர்களை தங்களது வலைக்குள் கொண்டு வருவது, சதி வேலைகளை பகிர்ந்து வழங்குவது, ஆயுதங்களை வழங்குவது என்று இணைப்பை வளர்க்கிறான். இந்தியாவில் இல்லாமலேயே பாகிஸ்தானில் இருந்து என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும் போன்ற கட்டளைகளை இந்த பாட்டி பரப்பி வருகிறான். இப்படி பரிமாறப்பட்ட செய்திகளில் Delhi முதல் குருதாஸ்பூர், அமிர்தசரஸ், பிஜ்னோர், நொய்டா ஆகிய இடங்களில் கையெறி குண்டுகளை வீசுவதற்கு திட்டமிட்டு இருந்தது தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானில் பாட்டிக்கு ISI உடன் நேரடி தொடர்பு இருக்கிறது. இவர்கள் இந்தியாவுக்குள் பல இடங்களில் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளனர். இணைப்புகள் மூலம் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்கின்றனர் போன்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்படி பாகிஸ்தான் ஹேண்ட்லர் கூறியதன் பேரில் பஞ்சாபில் இருக்கும் குருதாஸ்பூர் போலீஸ் நிலையத்தின் மீது பெரோஸ்பூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவன் கையெறி குண்டு வீசியிருக்கிறான். இவன் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறான். இவர்களெல்லாம் அதிகமாக படிக்காதவர்கள். 5 அல்லது 6ஆம் வகுப்பு மட்டுமே படித்தவர்கள். இவர்களை மூளைச்சலவை செய்து விடுகின்றனர். பணத்திற்காக ஏமாற்றப்பட்டு பின்னர் சிறையில் தள்ளப்படுகின்றனர். இவர்கள் இன்ஸ்டாகிராமிலும் அவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளனர் போன்ற தகவல்கள் வெளிவருகின்றன. இதனால் தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மத்திய அரசும் சில கட்டுப்பாடுகளை ஆப்களுக்கு கொண்டு வந்துள்ளது. WhatsApp, Telegram, Signal, Snapchat, ShareChat, JioChat, Arattai, Josh போன்ற கோடிக்கணக்கோர் பயன்படுத்தும் மெசேஜிங் ஆப்புகளின் செயல்பாட்டை மாற்றக்கூடிய ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. தற்போது தொலைத்தொடர்புத்துறை பயனரின் மொபைலில் சிம் கார்டு இல்லாமல் மெசேஜிங் ஆப்புகளின் சேவையை பயன்படுத்த முடியாதபடி நெறிமுறைகளை வகுத்துள்ளது. Delhi யில் நடந்த நில மோசடி ஒன்று வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. Al Falah குழுமத்தின் நிறுவனர் ஜவாத் அகமது சித்திக் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான நிலங்களை போலி ஆவணங்கள் மூலம் வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். ஜவாத் ஏற்கனவே Delhi குண்டுவெடிப்பு மற்றும் பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையின் காவலில் உள்ளார். Al Falah வழக்கில் நடந்த விசாரணையில் தெற்கு Delhi யின் மதன்பூர் காடர் பகுதியில் உள்ள நிலத்தை ஜவாத் அகமது தொடர்புடைய தர்பியா எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் போலி ஆவணம் மூலம் முறைகேடாக கைப்பற்றியிருப்பது தெரியவந்துள்ளது. ஜவாத் ஏற்கனவே அமலாக்கத்துறையால் பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு Delhi குண்டுவெடிப்பு வழக்கிலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த இடங்கள் தெற்கு Delhi யில் ஒரு முக்கிய பகுதியில் உள்ளது. ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னியில் கையெழுத்திட்டவர்களின் கையெழுத்தும் பெருவிரலும் பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தவர்களின் கையெழுத்து என்பது தெரியவந்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்தவர்களின் கையெழுத்தை போலி ஆவணம் மூலம் சமீபத்தில் மாற்றியது போல மாற்றியிருக்கிறார். இதற்கு விசாரணையாளர்கள் டெட் மேன்ஸ் சைனிங் என பெயர் வைத்துள்ளனர். விசாரணையில் ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னி முற்றிலும் போலியானது என்பதும் இறந்தவர்களின் கையெழுத்து மற்றும் பெருவிரல்கள் போலியாக பதியப்பட்டது என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த போலி ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு நிலம் தர்பியா எஜுகேஷன் ஃபவுண்டேஷனுக்கு தவறாக மாற்றப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது அமலாக்கத்துறை காவலில் இருந்த ஜவாத் அகமது இன்று முதல் 15 நாட்களுக்கு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அதிகாரிகள் இது தனித்தனி சம்பவமல்ல, Delhi யில் இறந்தவர்கள் காணாமல் போனவர்களின் நிலத்தை கைப்பற்றும் ஒரு பெரிய கும்பல் செயல்படும் வாய்ப்பு உள்ளது என அச்சம் தெரிவித்துள்ளனர். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.